பிராந்திய ஊரக வங்கிகளில் காலியாக உள்ள 9995 பணியிடங்களுக்கான ஆள்சேர்க்கை அறிவிப்பை வங்கி பணியாளர் தேர்வு நிறுவனம் Institute of Banking Personnel Selection IBPS வெளியிட்டுள்ளது. Institute of Banking Personnel Selection என்ற வங்கி பணிகளுக்கான தேர்வு மையம் நாடு முழுவதும் உள்ள தமிழ்நாடு கிராம வங்கி போன்ற வட்டார வங்கிகளில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் அதிகாரிகள் பணியிடங்களுக்கு தேர்வு அட்டவணையை வெளியிட்டுள்ளது. இதில் அலுவலக உதவியாளர், அதிகாரி ஸ்கேல் 1, ஸ்கேல் 2, ஸ்கேல் 3 என மொத்தமாக 9995 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதில் தமிழ்நாட்டில் 110 அதிகாரி பணியிடங்கள் மற்றும் 377 அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் உள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பவர்களின் தகுதிகள்: இதில் உள்ள அனைத்து பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க குறைந்தது பட்டப்படிப்பு முடித்து இருக்க வேண்டும். மேலும் அதிகாரிகள் பிரிவில் ஸ்கேலுக்கு ஏற்ப சில துறைகளில் பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வழங்குகிறது. இதை பற்றி www.ibps.in என்ற வலைத்தளத்தில் அறிந்து கொள்ளலாம். வயது வரம்பு: அதிகாரி கிரேடு ரே உள்பட அனைத்து பணியிடங்களுக்கு 18 முதல் 30 வயது வரை உள்ள பட்டதாரிகள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு என்பது எஸ்சி, எஸ்டிக்கு 5 வருடமும் ஓபிசிக்கு 3 வருடமும் வயது தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. விதவைகள், கணவனை இழந்தவர்கள் 38 வயது வரை விண்ணப்பிக்கலாம். அலுவலக உதவியாளர் பணியிடங்களை தவிர மற்ற பணியிடங்களுக்கு டிகிரியில் 50% மதிப்பெண் பெற்றிருப்பது கட்டாயமாகும். தேர்வு முறை: ப்ரீலிமினரி எக்ஸாம் மற்றும் மெயின் எக்ஸாம், நேர்முக தேர்வு என மூன்று தேர்வு முறையில் விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். பிஓ, கிளார்க் அல்லது அதிகாரி கிரேடு 2 அல்லது அதிகாரி கிரேடு 3 ஆக பணியாற்ற விரும்பும் விண்ணப்பதாரர்கள் ஜூன் 7 முதல் ஜூன் 26 வரை https://www.ibps.in/ என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம்: விண்ணப்ப கட்டணம் 850 ரூபாய் ஆகும். பட்டியல் சாதிகள், பழங்குடியினர், முன்னாள் இராணுவத்தினர், நிர்ணயிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் 175 ரூபாயை விண்ணப்பிக்க கட்டணமாக செலுத்த வேண்டும். மேலும் விவரத்திற்கு click here to apply online for rural banks RRBs CRPRRBSXII என்ற இணைப்பை கிளிக் செய்யவும். அடுத்து நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் பதவியை தேர்ந்தெடுத்து பதிவு செய்யவும். பிறகு விண்ணப்ப படிவத்தில் தேவையான விவரங்களை நிரப்பவும். விண்ணப்ப கட்டணத்தை செலுத்திய பிறகு அந்த பக்கத்தை சமர்ப்பிக்கவும் என நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.